Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு சிப்ஸு.
கிழங்கு எடுத்துக்கணும்.
அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கோம் நாங்கள், மரவள்ளி கிழங்கு. இப்போ பார்த்தீங்களா, இந்த மரவள்ளி கிழங்குல தோலெல்லாம் சீவி நம்ம எடுத்துடணும். நம்ம வந்து தோலெல்லாம் எடுத்துடலாம். மரவள்ளி கிழங்கு தோல். நான் தோலில் கூட என்னமோ பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் உரிச்சாச்சு.
ம். கொஞ்சம் கழுவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்துக்கணும்.
இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கழுவிக்கலாம். மரவள்ளி கிழங்கெல்லாம் நம்ம கழுவியாச்சு. இப்போ வந்து பாருங்களேன், இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். அங்கே எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. எப்பவும் கிழங்கு வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்க. கிழங்கு நல்ல கிழங்கா வாங்கிக்கோங்க பார்த்து. சில கிழங்குல வெளியே பார்க்க நல்லாயிருக்கும், உள்ளே கட் பண்ணி பார்த்தா அப்படியே கட்டுக்கட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கிழங்கு இதே மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ண கஷ்டம், கட் பண்ணவும் முடியாது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, பழைய கிழங்கா இருக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக கிழங்கு பார்த்து வாங்குங்க. இப்போ இதே மாதிரி எல்லா கிழங்கும் நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்களா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணது நம்ம வந்து இதே மாதிரி பார்த்திங்களா நீட்டு நீட்டமாக நம்ம இப்போ கட் பண்ணணும். இப்போ தான் நாங்கள் வந்து நீங்கள் வந்து ரவுண்டில் சிப்ஸு பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து குச்சி குச்சியாக சிப்ஸு பண்ண போகிறோம். அந்த சிப்ஸ் தான் இப்போ நாங்கள் பண்ண போகிறோம். பாருங்க, இப்போ நம்ம இதே மாதிரி கட் பண்ணிடலாம். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணது வந்து திருப்பி கொஞ்சம் நீட் நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மரவள்ளி கிழங்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
எவ்வளோ நைஸாக எடுக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக எடுத்துக்கோங்க.
எவ்வளோ நைஸாக எடுக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக நீங்கள் எடுத்தால் சிப்ஸு நல்லா பொறு பொறு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். மீதி இருக்கிற மரவள்ளி கிழங்கெல்லாம் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா மரவள்ளி கிழங்கும் நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், இவ்வளோ நைஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா, இவ்வளோ நைஸாக கட் பண்ணிக்கோங்க நீட் நீட்டமாக. அதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நீட் நீட்டமாக கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த குட்டு குட்டையாக வந்தால் பிரச்சனையும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு செய்கிறதுனால வந்து நம்ம பிரச்சனை இல்லை. குட்டி குட்டியாக வந்ததும் நம்ம கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆனால் கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா கூர்மையாக இருந்தால் கத்தி இருந்தான்னா நல்லா டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். அதுதான் கொஞ்சம் வேலை அதிகம். பொரிச்சு எடுக்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு ஆயிரும். கொஞ்சம் நேரம் இருக்கும், நேரம் எடுக்கும் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கு.
இந்த இதை கட், இந்த இப்படி கட் பண்ணுறேன்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீட்டமாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள்.
ஈஸி.
கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தானா நம்ம சீக்கிரமாக வேலை சீக்கிரமாக ஆயிரும் கட் பண்ணுறது. கட் பண்ணி முடிஞ்சானா பின்ன பொரிச்செடுக்கிறது சீக்கிரமாக ஆயிரும். ஏற்கனவே மரவள்ளி கிழங்குல நாங்கள் வந்து புட்டு அப்புறம் போண்டா செஞ்சுருக்கோம். அந்த மரவள்ளி கிழங்குக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. ஒரு ஒருத்தருங்க ஒரு பேராக சொல்லுவாங்க ஒரு ஊர்லலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து மரவள்ளி கிழங்கு சொல்லுவோம், கப்பக்கிழங்குன்னு சொல்லுவோம், மரச்சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ம்
நிறைய பேரில் சொல்லுவோம்.
ம்
இந்த கிழங்குக்கு நிறைய பேர் இருக்குது. அதேமாரி நாங்கள் வந்து இந்த மரவள்ளி கிழங்குல வந்து புட்டு போட்டிருக்கோம்.
ம்
அந்த புட்டில் வந்து நாங்கள் கப்பக்கிழங்கு தான் போட்டிருக்கோம், கப்பக்கிழங்கு புட்டுன்னு. அப்புறம் போண்டாவும் செஞ்சுருக்கோம். அதில் வந்து கப்பக்கிழங்கு போண்டான்னு தான் போட்டிருக்கோம். நீங்கள் எங்கள் சேனலில் போய் பாருங்கள், நாங்கள் இது ரெண்டும் செஞ்சு செஞ்சு போட்டிருக்கோம். இப்போ மரவள்ளி கிழங்கு நம்ம வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இது போட்டு எடுக்கிறதுக்காக எண்ணெய் சூட் பண்ண வச்சுக்கலாம்.
ம்
இப்போ நம்ம வந்து எண்ணெய் நல்லா சூடாக்க வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு.
போட்டோன்னா
நம்ம இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸு போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடாக இருக்கும்போது அது போட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா அது நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ மரவள்ளி கிழங்கு கட் பண்ணி வச்சது போட்டுடலாம்.
மேலே
இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கு எண்ணெயில் போடும்போது எண்ணெய் அப்படி பொங்கி வரும்.
ம்
அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இது கொஞ்சம் நுர அடங்கினோடனே நம்ம
இந்த நுரை கொஞ்சம் லைட்டாக நின்ன உடனே நம்ம வந்து இந்த மாதிரி திருப்பி அங்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டு இங்கிட்டும் இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துடலாம்.
ம் ம் கிளம்பிட்டு
அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் போட்டு கிளறிட்டே இருங்க கொஞ்சம். அப்போ தான் ஒரு பக்கம் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும்.
ம்
நல்லா ப்ரௌன் நிறமாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம்.
இந்த சலச.
இப்போ பாருங்கள், ப்ரௌன் நிறமாக வந்துருச்சு. நம்ம கிண்டி விட்டால் பார்த்தீங்களா சலசலான்னு சவுண்டு வருது பாருங்கள். பார்த்தீங்களா சவுண்டு வருது. எண்ணெயோட சலசலப்பும் நின்றுச்சு. இந்த பருவத்தில் நம்ம எடுத்துட வேண்டியது தான். நல்லா எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்து எண்ணெய் நல்லா வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
கொண்டு வருதா?
பாருங்க, சவுண்டெல்லாம் வருது பாருங்க, சல சலன்னு சவுண்டு வருது.
நீ அடுத்தது போடு.
அதே மாதிரி மீதி இருக்கிறது நம்ம இதே மாதிரி போட்டு எடுக்கலாம். பாருங்க, எண்ணெய் மேலே வருது பாருங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து போடுங்க எண்ணெயில் போடும்போது. என்னோட கொஞ்சம் சலசலப்பு நிற்கிறோம். நின்னதுக்கு அப்புறம் நம்ம பரட்டி போட்டுக்கலாம்.
யாருக்கு?
கிளறி விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, லைட்டாக சலசலப்பு நின்னோடனே இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம மேலும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும், நல்லா ப்ரௌன் நிறமாக வந்துடும்.
ம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற மரவள்ளி கிழங்கெல்லாம் நம்ம போட்டு எடுத்துடலாம்.
முக்கால் ஸ்பூன்.
இப்போ நம்ம வந்து மரவள்ளி கிழங்கெல்லாம் பொரித்து முடிச்சாச்சு. இப்போ பாத்திரத்துக்கு போட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து உப்பு மிளகா போட்டுக்கலாம். 3/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம்.
அரை ஸ்பூன்.
அரை டீஸ்பூன் மிளகாத்தூள்.
ம்.
மிளகாத்தூள் வந்து நாங்கள் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், நல்லா கலராக இருக்கிறதுக்காக.
ம்.
உங்களுக்கு காரம் வேணுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. பசங்கள்லாம் ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால நாங்கள் வந்து காரம் கம்மியாக போட்டிருக்கோம். இப்போ இந்த மிளகாத்தூளும் உப்பும் வந்து நம்ம மறுவீட்டில் கிழங்கு பொரித்து வச்சுருக்கோம், அதில் போட்டுடலாம். அப்படியே தூவிட்டுக்கோங்க. இப்போ தூவினதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக குலுக்கி விட்டுடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சவுண்டே பாருங்கள், நல்லா சவுண்டு வருது.
இது இருக்கிறது ரெண்டாவது நான்
இப்போ மீதி இருக்கிற மிளகாத்தூளும் உப்பும் வந்து இதே மாதிரி தூவி விட்டுடலாம். இப்போ தூவினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மேலேயும் கீழேயுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
டைட்டாக
உருளைக்கிழங்கு சிப்ஸோட இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. வந்து உருளைக்கிழங்கு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சான்னா அப்படியே தண்ணி விட்டுரும் கொஞ்சம் நேரம் வச்சானா. இது அப்படி இல்லை, ரொம்ப நேரம் கட் பண்ணி வச்சா கூட ஒன்றும் ஆகலை.
பாருங்க, எப்படி முறை முறை.
அப்படியே எனக்கு நல்லா முறுமுறுன்னு தான் இருக்குங்க. பாருங்கள், பொரிச்சு எடுத்தால் கூட நல்லா முறுமுறுன்னு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது மாதிரி பாருங்கள், உடச்சி பார்த்தா டப்பு டப்புன்னு உடையுது. பார்த்தீங்களா, சவுண்டு வருது பாருங்கள் டக்குன்னு. இல்லை சாப்பிடும்போது கூட நல்லா நறுக்கு நறுக்குன்னு சவுண்டு வருது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கடையிலலாம் பசங்களுக்கு சிப்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் மரவள்ளி கிழங்குலாம் வாங்கி செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியானது தான்.
இப்போ வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் இருக்கும். உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த மாதிரி நம்ம செஞ்சானா கொஞ்சம் கன்சர்ன் கிடைக்காது. ஆனால் இதில் வந்து நம்ம எவ்வளோ கட் பண்ணோமோ அதே அளவுக்குள்ள சிப்ஸ் இருக்குது, நல்லா கன்சமும் இருக்குது, நல்லா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க நல்லா உடையுது டப்புன்னு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சுட்டு நீங்கள் கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.